உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பொன்னேரி நடுவண் கிளை சிறையில் கட்டமைப்பு வசதிகள் குறித்து மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா, மாவட்ட மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயம் எண் ஒன்று நீதிபதி சரஸ்வதி நேரில் ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி திருத்தணியில் உள்ள நடுவண் கிளை சிறையில் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி அமைக்கப்பட்டுள்ள குழுவின் உறுப்பினர்களாக மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா, மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா, மாவட்ட மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயம் எண் ஒன்று நீதிபதி சரஸ்வதி, மாவட்ட குற்றவியல் நடுவர் மோகன், மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் நேரடியாக சென்று ஆய்வு செய்தனர். அப்போது சிறையில் உள்ள அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியின் செயல்பாடு மற்றும் சிறைவாசிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்தும் அதிகாரிகள் மற்றும் சிறைவாசிகளிடம் கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா, சிறையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தொடர்பான அறிக்கை உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படும் என்றும், சிறைச்சாலைகளுக்குள் வைக்கப்பட்டுள்ள புகார் பெட்டி மூலம் தெரிவிக்கப்படும் கைதிகளின் குறைகள் தீர்த்து வைக்கப்படும் எனவும் மாவட்ட முதன்மை நீதிபதி ஜூலியட் புஷ்பா தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ஆவடி சாரக இணை ஆணையர் பாலகிருஷ்ணன், சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த், வட்டாட்சியர் மதிவாணன் உள்ளிட்ட அதிகாரிகளும் உடனிருந்தனர்.
சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி உருவாக்கி இருக்காங்க. அந்த கமிட்டியில வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், எஸ்பி, இன்னும் ரெண்டு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து பிரிசனில் என்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, சாப்பாடுலாம் சுகாதாரம் நம்ம தயார் செய்கிறாங்களா, ஸோ இன்மேட்ஸ் வந்து எல்லாருக்கும் நல்லா ஒழுங்கா இருக்காங்களா, சானிடேஷன் எப்படி இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குதா, பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ண வந்திருக்கோம்.
எத்தனை சிறை? ஆனாலும் சிசிடிவி கேமரா பொறுத்தவரை இங்க லாங்ல இருக்கிற கவரேஜ் சரியா ஆகலைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, இங்கே நிறைய என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் வந்து அறிக்கையை கொடுப்போம். நாங்கள் அதன் அடிப்படையில் சுத்திர சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உத்தரவு பிறப்பிப்பாங்க. அதனால
சிறை கைதிகள் இருக்கிறாங்க.
செல்லு வந்து ஒழுகுறதா சிலர் சொல்றாங்க.
அதெல்லாம் நாங்கள் நோட் பண்ணிப்போங்க. அது எல்லாமே நாங்கள் நோட் பண்ணிக்கோம், எல்லாமே பார்க்குறோங்க. புகார் புகார் பெட்டின்னு ஒன்று இருக்குங்க. இன்னைக்கு கூட சொல்லிருக்கேன், புகார் பெட்டியில் உங்களுக்கு எதை குறை இருந்தாலும் போடுங்க, அதை நான் வந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்ஸ் இன் மந்த் நான் வந்து எடுப்பேன்.
Okay, thank you thank you.
Thanks thanks.